முப்பாட்டம் பறைய நம்ம ஈழ கிழக்கு இப்போதே விடிய. எடுத்து அடிட்டா முப்பாட்டம் பறைய ஈழ கிழக்கு இப்போதே விடிய. அனலில் காட்சி அடிட்டா பறைய அந்த ஆதிக்க சிங்களவன் கொடும முடிய. அனலில் காட்சி அடிட்டா பறைய ஆதிக்க சிங்களவன் கொடும முடிய. நறுக்க அடிட்டா நாலு தசை கிழிய, நறுக்க அடிட்டா நாலு தசை கிழிய. எதிரி நாடி நரம்பு ரத்த நாளம் உறைய. நறுக்க அடிடா நாலு தசை கிழிய நாடி நரம்பு ரத்த நாளம் உறைய. எடுத்து அடிடா முப்பாட்டம் பறைய ஈழ கிழக்கு இப்போதே விடிய. புரட்டி அடிடா மடையர்கள் மடிய இந்த பூமி உணரட்டும் தமிழனின் வலிய. பாஞ்சு அடிடா பகைவ வழிய நீ அடிமேல் அடிடா அடக்குமுறை அடிய. எகிரி அடிடா இனவாதம் அடிய அடையேந்தி புடிடா ஈழக் கொடிய. அடையேந்தி புடிடா நம்ம புலிக்கொடிய. உரிமைய காக்காடி அடிமயம் காட்டி கொதிச்சு எழுந்து அடி கொடுமைகள் தீராட்டி அடி மேல் ஓங்கி அடி ஆவேசமாக அடி இடிபால் முழங்கி அடி இருட்டை காட்டி அடைய தகர்த்து அடி தலைய நிமிர்த்தி அடி பகைய விரட்டி அடி பட்டைய திரட்டி அடி துன்பம் தொலைய அடி துரோகம் அடிய அடி கேள்வி கேட்டு அடி கிழக்கு வெளுக்க அடிடா. நரம்பு படைக்க அடி வரம்பு கடந்து அடி பதறி எழுந்து அடி பறந்து பறந்து அடிடா. சீரிசனந்து அடி திமிரி எழுந்து அடி ஏறி எதிர்த்து அடி ஈழ அடைய அடி எழுந்து எழுந்து அடி விதிய துரத்தி அடி பூந்து புரட்டி அடி பூ திணற அடி, கால திரும்ப அடி, கனவு பலிக்க அடி, தோள நிமிர்த்தி அடி, துயரம் தொலைய அடி, நீதி நிலைக்க அடி, நெருப்பு பறக்க அடி, பஞ்ச சதற அடி, வான அதிர அடிடா. இனத்தை காக்க அடி, இன்னல் போக்க அடி, இடுப்பு முறிய அடி, இலக்க அடைய அடி, போலீச தர அடி, பொறுக்கி கதற அடி, பொறுமை கடந்து அடி, பூர்வ மன்ன பிடி, அஞ்ச மறுத்து அடி, அதர்வ வீட அடி, ஐநா சபை விழிக்க அறிவை தீட்டி அடி, தலைவன் கொள்கை படி, தாய் மேலாளை படி, ஈழ வீழ அடிடா, மீண்டும் ஈழத்தை ஆள அடிடா.
ராஜபக்சேவுக்கு கேட்கின்ற வகையிலே சொல்லுங்கள், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
இளைஞர்களின் எழுச்சி நாயகன் இடும்பவனம் கார்த்திக் அவர்களும் அறச்சீற்ற உரை நிகழ்த்த இருக்கின்றார்கள். எனவே பொதுமக்களும் தாய் தமிழ் உறவுகளும் தவறாது கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுமாய் உங்களை அன்போடு அழைக்கின்றது நாம் தமிழர் கட்சி வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதி. வணக்கத்துக்குரிய வணக்கத்துக்குரிய தாய் தமிழ் உறவுகளே, வீழ்ந்து விடாத வீரமாய், மண்டியிடாத மானமாய், புதியதோர் தேசம் செய்வோம், புரட்சியால் அதை உறுதி செய்வோம் என்ற நோக்கோடு நானிலம் சிறக்க நாம் தமிழர் ஆட்சி. ஆம், நாம் தமிழர் கட்சி நடத்தும் மாபெரும் பொதுக்கூட்டம் நாள் பனிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு கரியாப்பட்டினம் கடைத்தெருவில் மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் திருப்பூர் சுடலை அவர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் இளைஞர்களின் எழுச்சி நாயகன்.